பொதுவா இந்த பூமியில புதன்னா பச்சை நிறம். பச்சை நிறத்துல என்ன இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தாவரங்கள் தான்.
ஆமா.
அதுக்கு அடுத்தபடியா உறவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நண்பர்கள், காதலர்கள், இப்படி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ யாரெல்லாம் இந்த தாவரங்கள், நண்பர்கள், காதலர்கள் இவர்களுடைய சாபத்திற்கு ஆளானவர்கள் மட்டும்தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஆளாகுகிறார்கள் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இப்ப நம்ம உடம்புல வந்து பஞ்சபூதம் இருக்கு இல்லையா, இதுல வந்து நெருப்பு தத்துவத்தை கண்கள் வழியாகவும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீர் தத்துவத்தை வாயில் உமிழ்நீர் சுரக்கிறதின் வழியாகவும், அதே போல ஆகாய தத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காதின் வழியாகவும், நில தத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கழுத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய சதைப்பகுதி. இப்ப சதைப்பகுதியில தான் முழுவதுமாக என்ன பண்ணிருக்கு, தோள்களால நிரப்பப்பட்டிருக்கு. இப்ப அந்த சதைப்பகுதியை என்ன தத்துவம்னு சொல்றாங்கன்னா நில தத்துவம்னு சொல்றாங்க. இப்போ உங்க நிலத்துக்கும் தாவரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கா?
இருக்கு.
இந்த இடத்துல நிலத்தினுடைய தன்மை எந்த அளவிற்கு வலுவாக இருக்கிறதோ, அதுல எந்த அளவிற்கு வந்து அந்த மண் வந்து பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அதுல ஒரு தாவரத்தினுடைய செழிப்பு இருக்கிறது. ஏன்னா அதன் வழியில தான் அந்த தாவரம் என்ன பண்ணுதுன்னா வளருகிறது. அப்போ நில தத்துவம் நமக்கு பாதிக்கப்படும் பொழுது இந்த சொரியாசிஸ் பிரச்சனைன்றது வருகிறது, வெண்புள்ளி பிரச்சனை அப்படின்றது வருகிறது.